ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க சுதாஸ் கிச்சனுக்கு. முருங்கைக்கீரையை வச்சு சூப்பராக ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். சுவையாக இருக்க போது. தண்ணி காஞ்சதும் பருப்பு போட்டு, தக்காளி போட்டு, பூண்டு பல் போட்டு, மஞ்சள் பொடி போட்டு விசில் வச்சிடலாம். மூணு விசில். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம தட்டி வச்ச பூண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா செவந்து வந்ததும் நீல வாக்கில் நறுக்கின வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்குறோம். நல்லா வதக்கி விட்டுட்டு செவர செவர நல்லா வதக்கணும். கை விடாமல் வதக்கணும். கை விடணுன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கை விட்டுட்டு வதக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம் நம்ம. அதுக்குள்ளார என்ன செய்யலாம் பார்க்கலாமா? முருங்கைக்கீரையை நல்லா உருவி வச்சுருக்கோம். அலசிட்டு தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த தேங்காயை பா என்ன செய்யலாம் பார்க்கலாம். இப்போ வந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கிட்ட பிறகு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வதங்கிட்ட பிறகு இந்த ஓரம் நல்லா சென்டர் பிரித்து விடணும். எப்பயுமே நம்ம ஸ்டைலில் சென்டர் பிரித்து விட்டுட்டு அந்த சென்டரில் இருக்க எண்ணெயில் முருங்கைக்கீரையை கொட்டி வதக்க போகிறோம். டக்குன்னு கொட்டி டக்குன்னு வதக்கிடலாம். ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப நேரம் வதங்கினா கசப்பு எடுத்துரும். அதனால் டூ த்ரீ மினிட்ஸ் அப்படி பரட்டி விட்டுட்டு நம்ம பருப்பு வேக வச்சோம்ல, அந்த தண்ணியை மட்டும் இருத்து நம்ம இதில் ஊற்றுவோம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு வதங்கினோடனே நம்ம ஒரு கரண்டி மிளகாத்தூள் போட்டுட்டு மறுபடியும் பரட்டி விட்டுட்டு அந்த பருப்பு தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம அந்த பருப்பை கடைஞ்சி அப்புறமா அதில் சேர்த்துப்போம். சரிங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். எப்பயுமே கடையல் இல்லாமல் இந்த மாதிரியும், அதாவது கொத்து சாம்பார்னு சொல்லிட்டு புளி லைட்டாக சேர்த்தும் செய்வாங்க. இதில் நம்ம புளி சேர்க்கலை, தக்காளி தான். வதக்கிறதுக்கு ரெண்டு தக்காளியும் பருப்பில் ரெண்டு தக்காளியும் போட்டிருக்கோம். அதனால் புளிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்குள்ளார நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்துருவோம். பருப்பை சேர்த்துட்டு அப்புறம் அது தண்ணியெல்லாம் அலசி ஊற்றிட்டு மறுபடியும் தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுட்டு கொதிக்க விடலாம். மூடி போட்டு கொதிக்க விடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்ல. ஏன்னா வந்து மிளகாத்தூள் வந்து வதங்கிடுச்சு, அதிலே பச்சை வாசம் போயிருச்சு. இந்த தேங்காவும் பச்சரிசியும் நம்ம கொர கொரன்னு அரைச்சி இந்த குழம்புல சேர்க்க போகிறோம். பத்து நிமிஷம் கொதித்த உடனே நம்ம இதை சேர்த்துட்டு சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். அவ்வளோதான், சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை பருப்பு கூட்டு தயார். சரிங்களா? சூப்பராக இருக்கும். இதில் வந்து அந்த தேங்காவும் பச்சரிசியும் லாஸ்ட்டில் போடுறோம்ல, அது பயங்கரமான டேஸ்ட் கொடுக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் மறக்காமல் லைக் போட்டுருங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுதாஸ் கிச்சன்.